கொஞ்சம் கிராக்கா இருப்பானோ?
ரொம்ப.
இவன் ஏன்டா சிரிச்சிட்டே இருக்கான்?
அதான்ப்பா எனக்குமே புரியல. இழிச்ச வாய.
டேய் பொண்ணு.
ஹாய்.
ம் எடுங்க.
என்னப்பா காண்டா இருக்கா?
நோவஸா இருப்பாடா. பொண்ணுங்க மனசை புரிய கத்துக்கோ.
புரிஞ்சுக்கோ உறிஞ்சுக்கோன்னு. Play boy daddy.
அடா அடா பிரமாதம்.
அப்புறம் தம்பி வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? ஆ நல்லா போகுது அங்கிள்.
இவங்கிட்ட உண்மையை சொல்லிடுவோம்.
சம்பளம் எவ்வளோ இருக்கும்?
வரும் ஆண்டி, ஒரு ஒன் க்ரோர்.
இங்க பாருங்க, நான் ஒரு
மாசத்துக்கு.
நம்ம கல்யாணத்தை நம்ம சுவிட்சர்லாந்து வச்சுக்கலாம். அதான் என்னோட ஃபேவரட் டெஸ்டினேஷன். நம்ம ரெண்டு சைட்ல கல்யாணம் பண்ணலாம். ஒன்று ஹிந்து, ஒன்று கிறிஸ்டியன். என்னோட வெட்டிங் டேஸ் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு போதும். அப்புறம் நம்ம வெட்டிங் வீடியோவை நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணலாம்.